அதிர்ஷ்டம் ஜோதிட ராசி நேயர்கள் அனைவருக்கும் மு செந்தில் பாபுவின் வணக்கம். வைகாசி மாதத்திற்கான பலன்களை பார்க்க போகின்றோம். மே மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரை உள்ள நாட்களுக்கான பலன்கள். இனி ராசிகளுக்கான பலன்கள். கனவுகளை நனவாக்க திட்டமிட்டு செயல்படக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, தங்களது ராசிக்கு எட்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரனும், ராசிக்கு பத்தாம் இடத்தில் சூரியனும், ராசிக்கு பத்து மற்றும் பதினோராம் இடத்தில் புதனும், ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு பகவானும் அமர்ந்து இருப்பதால் சிம்மராசி அன்பர்கள் பகைவர்களை பாராட்டும்படியான வீரதீர செயல்களை புரிவீர்கள். தாங்கள் மேற்கொள்ளும் காரியங்கள் அனைத்திலும் எளிதில் வெற்றி பெறுவீர்கள். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் தங்களுக்கு ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் முயன்றால் எளிதில் அந்த வேலைகள் நடைபெறும். சில சிம்மராசி அன்பர்களுக்கு இழந்த பதவிகள் திரும்ப கிடைக்கும். இழந்த பொருள்களும் சில அன்பர்களுக்கு திரும்ப கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சில அன்பர்கள் வீடு, வண்டி, வாகனம் போன்றவைகள் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகம். திருமண வயது வந்தும் திருமணமாகாத அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குழந்தையில்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு ஏற்ற காலமாக தற்சமயம் உள்ளது. பல தான தர்மங்களை செய்து கொண்டு மனைவி மக்களுடன் நல்ல இன்பகரமான வாழ்க்கையினை வாழ்வீர்கள். சில அன்பர்களது வீட்டில் கட்டிட பணிகள் நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. தங்களது ஜென்ம ராசியில் கேது பகவானும், ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான் மற்றும் ராகு பகவானும், ராசிக்கு விரயஸ்தானம் மற்றும் ஜென்ம ராசியில் செவ்வாயும் அமர்ந்து இருப்பதால் பெண்கள் விஷயத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது மிகவும் நல்லது. சில சிம்மராசி அன்பர்கள் தேவையில்லாத உழைப்பிற்கும் தொல்லைக்கும் ஆளாவார்கள். சில அன்பர்கள் ஊர் ஊராக அலைந்து திரிவார்கள். எதிலும் பொறுமை காப்பது மிகவும் நல்லது. கல்வி பயிலும் மாணவர்கள் தங்களது முயற்சியினால் நல்ல மதிப்பெண்களை எளிதில் பெறுவீர்கள். பெண்களுக்கு வீட்டுக்கு தேவையான நவநாகரிக பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தங்களது குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகம். எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாட்களாக மே மாதத்தில் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் தேதிகள் வருகின்றது. சிம்மராசியில் உள்ள நட்சத்திரத்திற்கான பலன்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் எச்சரிக்கையுடன் யாரிடமும் பேச வேண்டும். இல்லையெனில் கலகமோ அல்லது மனஸ்தாபங்களோ ஏற்பட வாய்ப்புகள் மிக அதிகம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக மிக கவனத்துடன் செயல்பட வேண்டிய மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது. நன்மைக்கு மாறான பலன்களை அதிக அளவில் நடைபெறும். சில அன்பர்களுக்கு அசுப செய்திகளை கேட்க நேரிடும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் சுமாரான பலன்களை நடைபெறும். தங்களது உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்துவது நல்லது. வைகாசி மாதத்திற்கான சுப தினங்களாக மே மாதத்தில் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் தேதிகளும், ஜூன் மாதத்தில் இரண்டு, மூன்று, ஏழு, எட்டு மற்றும் பதினான்காம் தேதிகள் வருகின்றது. சந்திராஷ்டமம் நிகழக்கூடிய நாட்களாக மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி காலை முதல் மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி காலை வரை சந்திராஷ்டமம் உண்டு. காலபைரவர் வழிபாடு தங்களது துயரை நீக்கும். தினமும் சூரிய பகவானை வழிபாடு செய்வது தங்களுக்கு நன்மையை தரும். மே மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரை உள்ள வைகாசி மாதத்திற்கான சுபமுகூர்த்த தினங்கள். மே மாதத்திற்கு பதினாறாம் தேதி, வைகாசி மாதத்திற்கு இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமையும், மே மாதத்திற்கு பதினெட்டாம் தேதி, வைகாசி மாதத்திற்கு நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும், மே மாதத்திற்கு பத்தொன்பதாம் தேதி, வைகாசி மாதத்திற்கு ஐந்தாம் தேதி திங்கட்கிழமையும், மே மாதத்திற்கு இருபத்தி எட்டாம் தேதி, வைகாசி மாதத்திற்கு பதினான்காம் தேதி புதன்கிழமையும், ஜூன் மாதத்திற்கு ஆறாம் தேதி, வைகாசி மாதத்திற்கு இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையும், ஜூன் மாதத்திற்கு எட்டாம் தேதி, வைகாசி மாதத்திற்கு இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் சுபமுகூர்த்த தினங்களாக வருகின்றது. வைகாசி மாதத்திற்கான விரத நாட்கள். சுக்லபட்ச சதுர்த்தி திதியானது மே மாதம் முப்பதாம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச சஷ்டி திதியானது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச ஏகாதசி திதியானது ஜூன் மாதத்தில் ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் வருகின்றது. சுக்லபட்ச பிரதோஷமானது ஜூன் மாதம் எட்டாம் தேதி வருகின்றது. சங்கடகர சதுர்த்தி திதியானது மே மாதத்தில் பதினைந்தாம் தேதியும் ஜூன் மாதத்தில் பதினான்காம் தேதியும் வருகின்றது. கிருஷ்ணபட்ச சஷ்டி திதியானது மே மாதம் பதினெட்டாம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச ஏகாதசி திதியானது மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச மகா பிரதோஷமானது மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி வருகின்றது. வைகாசி மாதத்திற்கான கார்த்திகை விரதத்துடன் இணைந்து அமாவாசை திதியானது மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வருகின்றது. வைகாசி மாதத்திற்கான பௌர்ணமி திதியானது ஜூன் மாதம் பத்தாம் தேதி வருகின்றது. இந்த மாதத்தில் வாஸ்து நாள் உண்டு. வைகாசி மாதத்திற்கு இருபத்தி ஒன்றாம் தேதி, ஜூன் மாதத்திற்கு நான்காம் தேதி புதன்கிழமை காலை பத்து மணி ஆறு நிமிடம் முதல் காலை பத்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை வாஸ்து செய்வதற்கு உகந்த நேரமாக உள்ளது. வைகாசி மாதத்திற்கான கிரகங்களின் நிலைகள். சூரியன் ரிஷபராசியில் அமர்ந்தும், குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்தும், கேது பகவான் சிம்ம ராசியில் அமர்ந்தும், சனி பகவான் மற்றும் ராகு பகவான் இணைந்து கும்பராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றனர். செவ்வாய் ஜூன் மாதம் எட்டாம் தேதி காலை வரை கடகராசியில் அமர்ந்தும், ஜூலை மாதம் எட்டாம் தேதி காலை முதல் சிம்மராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். புதன் மே மாதம் பதினாறாம் தேதி இரவு வரை மேசராசியில் அமர்ந்தும், ஜூன் மாதம் இரண்டாம் தேதி காலை வரை ரிஷபராசியில் அமர்ந்தும், ஜூன் மாதம் இரண்டாம் தேதி காலை முதல் மிதுன ராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சுக்கிரன் மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி காலை வரை மீனராசியில் அமர்ந்தும், மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி காலை முதல் மேசராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சந்திரன் கேட்டை நட்சத்திரத்தில் அமர்ந்து பலன்களை வழங்க தொடங்குகின்றார்.